மோடிஜியவே மிஞ்சி விட்டார் நம்ம யோகிஜி. ஏண்டா பாம்பு விஷத்தை பால்டாயிரம் மிஞ்சுறதெல்லாம் ஒரு மேட்ராடாங்கிறீங்களா? ஏங்க எடுத்த உடனே இப்படி எகத்தாளம் பேசுனா அப்புறம் நான் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறது? முதல்ல என்ன மேட்ருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா எகத்தாளம் மட்டும் இல்லை என்ன தாளத்தை வேணும்னாலும் போடுங்க. இப்படி குறுக்க குறுக்க பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் திரும்பவும் துபாய்க்கே போயிடுவோம் பார்த்துங்க. அதாவது நவம்பர் மாதத்தில் 2016 வந்த நவம்பர் மாதத்தில் வந்த ஒரு நல்ல நாளில் நடுராத்திரி 12 மணியிலிருந்து 500 ரூபா 1000 ரூபா நோட்டெல்லாம் செல்லாதுன்னு நம்ம மோடிஜி ஒரு குடியை கெடுக்கிற அறிவிப்பை வெளியிட்டார்ல. அதை விட ஒரு கொடூரமான அறிவிப்பை உத்தரப்பிரதேச அரசு வெளியிட்டிருக்குது. அதாவது வர்ற ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து உத்தரப்பிரதேசத்தில் குவார்டர் பாட்டில்கள்லாம் செல்லாது. குவார்டர் பாட்டில்கள்னா வெறும் எம்டி பாட்டில்கள் கிடையாது, சரக்கு நிரம்பிய quarter bottle, half bottle, full bottle, brandy, whisky, beer, gin, ஒயின்னு எந்த வகையான மது ஐட்டங்களும் செல்லாது அப்படின்னு ஒரு கர்ண கொடூரமான அறிவிப்பை வெளியிட்டிருக்குது. ஏண்டா திரும்பவும் குறுக்க பேசுறமேன்னு கோவிச்சுக்காத, இது என்னடா கிறுக்குத்தனமான அறிவிப்பா இருக்குது. நோட்டு செல்லாதுன்னு சொன்னா அதை பேங்க்ல கொண்டு போய் கொடுத்து மாத்திக்கலாம், குவார்டர் பாட்டில் எங்கடா கொடுத்து கொண்டு போய் மாத்துறது? அது மட்டும் இல்லாம மார்ச் 31ஆம் தேதி வாக்குல நான் ஒயின் ஷாப்புக்கு போய் ஒரு 10-20 குவார்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு தினமும் ஒரு குவார்டரா குடிக்கிறேன். யோகிஜி குவார்டர்லாம் செல்லாதுன்னு சொல்லிட்டாருங்கிறதுக்காக உள்ள போன உற்சாகம் வேலையை காட்டாமையே இருந்துருமா? எனக்கு போதை ஏறாமையே போயிருமா? இல்லை நான் குடிக்கவே இல்லைன்னு சொன்னா என் பொண்டாட்டி தான் ஒத்துக்குவாளா, நம்ப போறாளா? என்னடா இது கிறுக்குத்தனமான அறிவிப்பா இருக்குதுங்கிறீங்களா? இருக்குது. உங்களோட அத்தனை கேள்விக்கும் என்னிடம் பதில் இருக்குது. அதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி இதே யூபி சிஎம் யோகி ஆதித்யநாத்துக்கும் நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கும் இன்னைக்கு ஒரு அரசியல் பஞ்சாயத்து ஒன்று போயிட்டு இருக்குது. அது சம்பந்தமா கொஞ்சம் பேசிட்டு போயிடுவான். அதாவது யோகிஜி நேத்து இந்த மும்மொழி கொள்கையை திமுக எதிர்க்கிறது சம்பந்தமாகவும் அதை ஏற்றுக்க மாட்டேன்னு அவங்க அடம் பிடிக்கிறது சம்பந்தமாகவும் சில கருத்துக்களை வன்மங்கிற மாதிரி கொட்டியிருந்தாரு. அதாவது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இவங்களுக்கு திமுகவுக்கு தமிழ்நாட்டில் எப்போவெல்லாம் ஓட்டுக்கு ஆபத்து வருதோ அப்பெல்லாம் மொழி அரசியலை கையில் எடுத்துருவாங்க, அதை வச்சு அவங்க வெறுப்பு பிரச்சாரத்தை பண்ணுவாங்க, பிரித்தாலும் சூழ்ச்சிங்கிற மாதிரியான அரசியலை எல்லாம் பண்ணுவாங்க, வெறுப்பு அரசியலை விதைப்பாங்க, ஒரு மாதிரி பிரிவினையை தூண்டுவாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஸ்டாலின் மேலே அவர் வன்மத்தை கொட்ட அதுக்கு ஸ்டாலின் இன்னைக்கு நேரடியாகவே பதில் சொல்லியிருந்தாரு. ஏங்க யோகிஜி, பிரிவினைவாதம், பிரித்தாலும் சூழ்ச்சி, வெறுப்பை பற்றியெல்லாம் நீங்க பேசுறது ஆகச்சிறந்த comedy யா இருக்குது. வெறுப்புலையே பிறந்து வெறுப்புலையே வளர்ந்து வெறுப்புலையே உருண்டு வெறுப்புலையே பிறண்டு வெறுப்பையே வாழ்க்கையா வச்சுக்கிட்டு இருக்கிற நீங்கெல்லாம் வெறுப்பு அரசியல் பண்றோம்னு எங்களை பார்த்து சொல்றீங்களே, என்னத்தை சொல்றதுன்னு சொல்லிட்டு கூடவே இன்னும் சில தகவல்களையும் சொல்லியிருந்தாரு. அதாவது நாங்க எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் கிடையாது, வலுக்கட்டாயமா இந்த மொழியை நீங்க படிச்சே ஆகணும்னு ஒரு மொழியை எங்க மேல திணிக்கிறதை தான் நாங்க எதிர்க்கிறோம். எந்த மொழியோடையும் எந்த இனத்தோடையும் உலகத்துல யாரோடையும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
மேலாதிக்கம், நான் சொல்றதை தான் நீங்க கேட்கணும்னு நீங்க மேலாதிக்கம் பண்ண முயற்சி பண்றீங்க பாத்தீங்களா, அதுதான் எங்களுக்கு எதிரானதே தவிர எந்த மொழியும் எங்களுக்கு எதிரானது கிடையாதுன்னு ஒரு மாதிரி கண்ணியமான வார்த்தைகள்ல யூபி சிஎம் யோகி ஆதித்யநாத்துக்கு நம்ம சிஎம் ஸ்டாலின் பதிலடி கொடுத்திருந்தாரு. ஆக்சுவலா ஸ்டாலின் ஒரு பொறுப்பான பதவியில் இருக்கிறாரு, அவர் ஒரு பொறுப்பான முதலமைச்சராக இருக்கிறாரு. ஸோ அவரால் அவ்வளவுதான் வார்த்தைகளை கடுமையாக யூஸ் பண்ண முடியும். ஆனால் நமக்கு அப்படி எந்த பவுண்டரியும் கிடையாதுல்ல. யோகிஜியை கண்டமேனிக்கு திட்டலாம்ல, திட்டுவான். அதாவது இந்த பிரித்தாளும் சூழ்ச்சி, வெறுப்பு அரசியல் பண்றாங்கன்ற இந்த வார்த்தையெல்லாம் சங்கிகள் வாயிலிருந்து சமீப நாட்கள்ல சர்வ சாதாரணமா வர்ற மாதிரி ஆயிருச்சு. அது மோடிஜி, அமித்ஷாஜி, யோகிஜி வகையறாக்கள் ஆரம்பிச்சு கடைமட்டத்தில் இருக்கிற கிறுக்கு சங்கிகள் வரைக்கும் எப்போவெல்லாம் நாம மாநில உரிமை, மக்களோட நலன்னு பேசுறோமோ உடனே ஆரம்பிச்சிருவாங்க, பிரித்தாளும் சூழ்ச்சி பண்றாங்க, வெறுப்பு அரசியலை விதைக்கிறாங்க, இந்தியாவை பிளக்க பார்க்கறாங்கன்னு ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆக்சுவலா உண்மையில அது பிரித்தாளும் சூழ்ச்சியா இருக்கட்டும், வெறுப்பு அரசியலாக இருக்கட்டும், என்ன வேணும்னாலும் இருக்கட்டும், அதோட அடிப்படையா என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வெறுப்பு தான். வெறுப்பு, வெறுப்பு, வெறுப்பு. ஒரு கூட்டத்துக்கு எதிராக இன்னொரு கூட்டத்துக்கிட்ட வெறுப்பை விதைக்கிறது, வெறியை தூண்டி விடுறது, இதுதான் இந்த அரசியலோட அடிப்படையா இருக்குது. இதை யார் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா வேற யாரு, நம்ம புனிதமான பாரதத்தில் வெறுப்பை கிளப்பி விடுற ஒரே கும்பல் இந்த காவி கும்பல் தான். உலகத்தில் இருக்கிற வெறுப்பு அரசியலோட ஒட்டுமொத்த காப்பிரைட்டை வாங்கி வச்சிருக்கிறத இந்த காவி கும்பல் தான். இவங்க தான் காப்பிரைட் ஓன்டு பை வெறுப்பு அரசியல். இவங்க அடுத்தவங்களை வெறுப்பு அரசியல் பண்றாங்கன்னு சொல்றதெல்லாம் என்னத்தை சொல்றது, சூழ சிரிக்கிற மாதிரியான ஒரு மேட்ரு தான். மற்றபடி தமிழ்நாட்டில் கடந்த ஒரு நூற்றாண்டா மொழி உணர்வுங்கிறது ஒரு அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டு தான் வந்திருக்குது. அதுல எல்லாம் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா திராவிட இயக்கம் பண்ணின மொழி அரசியல்ல தமிழ்நாடு பெரிய அளவுக்கு பலன் பெற்றிருக்கிறதுங்கிறது தான் பிராக்டிகலான உண்மை. இந்த சங்கி கும்பல் மாதிரி அங்க வெறுப்பை விதைச்சு அவங்க பின்னாடி அவங்கள பின்னாடி தள்ளி 1000 வருஷம் பின்னாடி எல்லாம் ஒன்றும் இழுத்துக்கிட்டு போக கிடையாது. தமிழர்களின் மொழி உணர்வும் தமிழ்நாட்டில் நடந்த மொழி அரசியலும் தமிழ்நாட்டை பல பல மடங்கு முன்னோக்கி தான் கொண்டு போயிருக்குது. அதனால தமிழ்நாட்டில் மொழியை வச்சு அரசியல் பண்றாங்கன்னு யோகிஜி வகையறாக்கள் ஒப்பாரி வைக்கிறதுல எல்லாம் ஒரு மீனிங்கும் கிடையாது. உத்தரப்பிரதேசத்தில் ஒரு முஸ்லீம் பொண்ணு பருதா போட்டுக்கிட்டு நடந்து போகுது, பின்னாடி இருந்து வாட்டர் பாக்கெட்டு, இன்னும் கலர் பொடி பாக்கெட்டுகள்னு ஏகப்பட்ட பாக்கெட்டுகளை வச்சு அடிக்கிறாங்க. அந்த பொண்ணு எதிர்க்கவே கிடையாது, திரும்பி கூட பார்க்கல, அது பாட்டுக்கு போயிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு அங்க இருக்கிற இந்துக்கள் மத்தியில் இவங்க வெறுப்பை வெறிய கிளப்பி விதைச்சு வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் அப்படி ஒரு முஸ்லீம் பொண்ணு பரதா போட்டுக்கிட்டு நடந்து போகும்போது ஏதாவது சின்னதாக நாம டிஸ்டர்ப் பண்ணிட முடியுமா? வேற யாராவது எதுக்குறாங்களா இல்லையாங்கிறது வேற விஷயம். அந்த அம்மாவே அந்த இடத்துல இமீடியட்டாக செருப்பு கழட்டிட்டு வந்துடும், நம்மளுக்கு 10 பேர் சப்போர்ட்டுக்கு போயிடுவாங்க. அதுதான் தமிழ்நாடு, அதுதான் தமிழ்நாடு சாதிச்சது. தமிழ்நாட்டில் நடந்த மொழி அரசியலால் தமிழ்நாடு அடைந்த பலன்கள் அது ஒரு ரொம்ப முக்கியமான பலனை. அதனால யோகிஜி வகையறாக்கள் திரும்பவும் சொல்றேன், ஆடு நனையுதுன்னு நீங்க எல்லாம் ஒன்றும் அழுக தேவையில்லை, நீர் உமது அலுவலை மட்டும் பாரும். அதாவது மிஸ்டர் யோகிஜி, இந்த மண்ணுங்கிறது எல்லாருமே நல்லா இருக்கிற ஒரு மண்ணுஜி.
கடந்த 100 வருஷமா பிராமண மேலாதிக்க எதிர்ப்புங்கிறது ஒரு பெரிய அரசியல் ஆயுதமா இருந்து வந்திருக்குது தான். அதுக்காக பிராமணர்கள்லாம் என்ன கெட்டழிஞ்சு போயிட்டாங்களா, இல்ல அவங்க அந்த இதை இழந்துட்டாங்களா? ஒன்றும் கிடையாது, அவங்களும் நல்லா தான் இருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கிற மற்ற பிராமணர்களோட ஒப்பிடும்போது தமிழ்நாட்டு பிராமணர்கள் எந்த வகையிலையும் பின்தங்கியெல்லாம் ஒன்றும் போயிடல. என்ன ஒன்னே ஒன்று, சாமின்னு கூப்பிட மாட்டான் நம்மால, என்னடான்னா என்னம்மா, என்னன்னா என்னம்மா, கிவ் ரெஸ்பெக்ட் டேக் ரெஸ்பெக்ட்ங்கிற பாலிசிக்கு நம்ம ஆளுங்க வந்துட்டாங்க. அந்த இது மட்டும்தான் இல்லையே தவிர இங்கே அவாக்கள் சகல சௌகரியத்தோட சந்தோஷமா தான் இருக்கிறான். அதுல எல்லாம் ஒன்றும் கிடையாது. திரும்பவும் சொல்றேன், நீர் உமது அலுவலை மட்டும் பாரும். ரைட். இப்போ வாட்டர் பாட்டில் செல்லாதுங்கிற கோமாளி கதைக்கு வர்றேன். அதாவது உத்தரப்பிரதேசத்தின் சில முக்கிய நகரங்கள்ல, நொய்டா, லக்னோ, கான்பூர் மாதிரியான சில முக்கியமான நகரங்கள்ல இருக்கிற சில ஒயின் ஷாப்புகள்ல, கவனிங்க, எல்லா ஒயின் ஷாப்புகள்லையும் கிடையாது, சில ஒயின் ஷாப்புகள்ல பை ஒன் கெட் ஒன், ஒரு குவார்டர் வாங்கினா ஒரு குவார்டர் ஃப்ரீ, ஒரு ஆஃப் வாங்கினா ஒரு ஆஃப் ஃப்ரீ, ஒரு ஃபுல்லு வாங்கினா ஒரு ஃபுல்லு ஃப்ரீங்கிற மாதிரி பல ஆஃபர்கள் அறிவிக்கப்பட்டிருக்குது. பல சரக்குகளுக்கு 10-20% ஆஃபரு, அதிலிருந்து ஆரம்பிச்சு 50% offer, buy one get one free ஆஃபருங்கிற மாதிரி ஏகப்பட்ட ஆஃபர்கள் அறிவிக்கப்பட்டிருக்குது. எதுக்காக இந்த ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் 1 உத்தரப்பிரதேசத்தில் புது மதுபான கொள்கை அமலுக்கு வருது. அதாவது ஏற்கனவே இருக்கிற மதுபான கொள்முதல் மற்றும் விற்பனை விதிகளில் சில மாற்றங்களை உத்தரப்பிரதேச அரசு அறிவிச்சிருக்குது. அது 1ஆம் தேதி அமலுக்கு வருது. கூடுதலாக யூபி கவர்மெண்ட் சொல்லியிருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அதாவது மது கடைகளில் மார்ச் 31ஆம் தேதி நைட்டு 12 மணிக்கு மேலே என்னென்ன சரக்குகள்லாம் மிச்சம் இருக்குதோ அது அந்த கடையோட ஓனருக்கு சொந்தம் கிடையாது, அது அரசுக்கு சொந்தம்னு ஒரு அதிரடியாக அறிவிப்பை வெளியிட்டிருக்குது. ஸோ ஒயின் ஷாப் ஓனர்கள்லாம், அங்கே ஒயின் ஷாப்புங்கிறது பிரைவேட் தானே, ஸோ ஒயின் ஷாப் ஓனர்கள்லாம் இமீடியட்டாக ஆஃபரை போட்டு இருக்கிற சரக்கையெல்லாம் தள்ளுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. வந்த வரைக்கும் லாபம்னு முதலாளிகள்லாம் சரக்கை விற்று காசு ஆகிறதுல குறியா இருக்கிறாங்க. ஏன்னா இந்த புதிய விதிகளின்படி யாருக்கு திரும்ப லைசன்ஸ் கிடைக்கும் கிடைக்காதுங்கிறதுல எல்லாம் எந்த கிளியரும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே லைசன்ஸ் எல்லாம் கொடுக்கப்பட்டு விட்டது. இப்போ யாரெல்லாம் ஆஃபர் போட்டு பாட்டிலில் வித்துக்கிட்டு இருக்கிறாங்களோ அந்த முதலாளிகளுக்கெல்லாம் லைசன்ஸ் ரினியூ ஆகலைன்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் சோசியல் மீடியாக்களில் ஒரு மாதிரி பரவிட்டு இருக்குது. ஆனால் இது எதுவுமே அஃபீஷியலான தகவல் கிடையாது, எல்லாமே பேப்பரில் போட்டிருக்கிறான், நானாலாம் ஒன்றும் சொல்லலை அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் தான். ஆனால் உத்தரப்பிரதேசத்தின் அந்த முக்கியமான நகரங்களில் பல கடைகளில் ஆஃபர்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கடைக்கு எதிராக மைல் நீளத்துக்கு கியூ எல்லாம் நிற்கிதுங்கிறதெல்லாம் உண்மைதான், அதுல எல்லாம் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. இது சம்பந்தமாக டெல்லியோட முன்னாள் முதல்வர் அதிசியே காவி கும்பலை பிடிச்சி ஒரு காட்டு காட்டி விட்டுருக்குறாங்க. ஈடிய வம்படியா வம்பு கிழத்துருக்குறாங்க.
ஏங்க ஈடி இப்போ எங்கீங்க போனீங்க? இது என்ன கணக்குலிங்க இவங்க இப்படி பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்லாம் போட்டு சாராயத்தை வித்துக்கிட்டு இருக்கிறாங்க? இதன் மூலமா அரசுக்கு எந்த இழப்பும் ஏற்படாதா? என்ன அயோக்கியத்தனம் இது? காவிகள் என்ன கர்ண கொடூரமான அயோக்கியத்தனத்தை வேணும்னாலும் பண்ணலாம், கண்டுக்க மாட்டீங்க. ஆனா அப்பாவிகளால எங்களை பிடிச்சி தான் உள்ள போடுவீங்களா? இதுதான் ஈடியோட யோகிதையான அந்தம்மா ஈடி மேல இருக்கிற கடுப்பை காட்டி விட்டுருக்குது. அதே யூபியோட எதிர்கட்சி தலைவரான அகிலேஷ் யாதவ் நமட்டு சிரிப்பு சிரிச்சிருக்கிறாரு. யோ என்னையா இது அநியாய கூந்தலா இருக்குது, ஜட்டி பனியன் மாதிரி பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்லாம் போட்டு வித்துக்கிட்டு இருக்கீங்களே, என்னையா இது அநியாய கூந்தலா இருக்குது? நீங்க பேசுற புனித புண்ணாக்கோட யோகிதையெல்லாம் இவ்வளவுதானான்னு பேசிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. ஆக மொத்தம் லக்னோ நொய்டா பக்கம் இருக்கிற குடிமகன்கள்லாம் ஒரு மாதிரி நான் ஹாப்பி என்னாச்சுங்கிற மோடில் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லை, கோடி மீடியாக்களே ஒரு மாதிரி ஹாப்பியாக தான் இருக்குது. அதுவும் அர்ணாப் கோசாமி எல்லாம் ஹாப்பி மோட் இன் யூபி அப்படிங்கிற மாதிரி டைட்டிலை போட்டு ஒரு மாதிரி பூரிச்சு போய் பேசிக்கிட்டு கிடக்குறான். என்னத்தை சொல்றது? இதே தமிழ்நாட்டில் நடந்திருந்தா தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த மாதிரி ஏதாவது ஸ்டாக்கை கிளியர் பண்ணுறேன், இல்லை ஃபெஸ்டிவல் ஆஃபருங்கிற மாதிரி ஏதாவது ஆஃபரை போட்டு ஒரு 10% 20% குவார்டர் பாட்டிலோட விலையை குறைச்சி விற்றுருந்தா கோடி மீடியாக்கள்லாம் என்ன பேசியிருக்கும், நம்ம ஊர் சங்கிகள்லாம் என்ன கூவிருப்பானுங்க, தமிழ்நாட்டையே ரெண்டா பொழந்திருக்க மாட்டானுங்க. என்ன பண்றது, எல்லாம் மாமியா உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா பொன் குடம்ங்கிற கதை தான். சங்கிகளோட ஆட்சியில அவங்க என்ன அநியாயத்தை பண்ணினாலும் அது சரித்திரம் தான். அதுவே அந்த பக்கம் எதிர்கட்சிக்காரங்க நல்லதே பண்ணினாலும் அது தரித்திரம் தான். அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். சரி, இதையெல்லாம் சகிச்சுக்கிட்டு போக வேண்டியதான். மொத்தத்துல யூபியில் இருக்கிற குடிமகன்கள்லாம் ஹாப்பி, நமக்கு அது ஒரு மாதிரி சந்தோஷமா தான் இருக்குது. என்னடா இப்படி பேசுறேங்கிறீங்களா? பின்ன நாம் என்ன கூமிட்ட சங்கிகளா? புனிதமான பூமியில ராமரின் நேரடி வாரிசுகள் வாழ்ற உத்தரப்பிரதேசத்துல அயோத்தி ராமர் கோயில் இருக்கிற அந்த புனிதமான மண்ணுல மனித புனிதர் yogiadityanath ஆட்சி பண்ற அந்த ஒரு புண்ணிய பூமியில இப்படியெல்லாம் அநியாயம் நடக்கலாமா? ஒயின் ஷாப்புக்காரன் தான் அப்படி ஆஃபர்கள் அறிவிக்கிறான்னா இவங்களும் பைய தூக்கிட்டு போய் மைல் கணக்கில் கியூல நிக்கலாமா? என்ன இது அநியாயம்னு பேசுறதுக்கு நாம் என்ன கூமிட்ட சங்கிகளான்னு கேட்கிறேன். என்ன எல்லாரும் மனுஷங்க தான்ப்பா. அது தமிழனா இருந்தான்னா, கர்நாடகாக்காரனா இருந்தான்னா, உத்தரப்பிரதேசக்காரனா இருந்தானா, உக்ரைன்காரனா, ஆப்பிரிக்காவோ அமெரிக்கனோ யாரா இருந்தா என்ன, எல்லோரும் மனிதர்கள் தான். எல்லாரும் ஆனந்தத்தை தான் தேடி திரியிறாங்க. மனுஷனுக்கு ஆனந்தத்தை கொடுக்கறதுல மதுவுக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்குதுங்கிற உண்மையெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். இன்ஃபேக்ட் சங்கிகளுக்கும் அது நல்லாவே தெரியும். தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிப்பானுங்கன்னு வைங்க. மொத்தத்தில் அங்கே கிலோமீட்டர் கணக்கில் கியூ நிற்கிது, பல பேர் பையோட நிற்கிறாங்க. பல மணி நேரம் காத்திருந்து அந்த பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் 2 குவார்டரை வாங்கிட்டு வெளியே வரும்போது அவங்க முகத்தையெல்லாம் பார்க்கணுமே, அப்படி ஒரு பரவசம், சாவையே ஜெயிச்சிட்ட மாதிரியான ஒரு சந்தோஷம். சரி, சந்தோஷமா இருந்துட்டு போகட்டுமேங்கிறேன். மற்றபடி அண்ணாமலை எங்கே போனாருன்னு தான் தெரில. ஏன்னா இதை விட ஒரு அற்புதமான அரசியல் கண்டென்ட் வேற என்ன கிடைக்க போகுது? இதை யூஸ் பண்ணிக்கிறத விட்டுட்டு டெல்லியில அண்ணாமலை என்னத்தை பிடுங்கிட்டு இருக்கிறாருன்னு தான் தெரில. ஏன்னா இதை வச்சு அவ்வளவு அழகா அரசியல் பண்ணலாம். பாருங்க, இங்க பாட்டிலுக்கு 10 ரூபா கூட கேட்டு கொடுமைப்படுத்துறாங்க, அநியாயம் பண்றாங்க. ஆனா எங்க ஜீக்கள் யூபியில என்ன பண்றாங்க பாத்தீங்களா? பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்லாம் போடுறாங்க.
அது 1-2 நாளைக்கு கிடையாது, 5-6 நாளைக்கு போடுறாங்க. அதனால தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு தலையால் தண்ணி குடிச்சிக்கிட்டு கிடக்கிறேன் நான். ஓட்டு போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒயின் ஷாப்புகளில் அப்பப்போ ஆஃபர்களை போடுவான். 20% 30% ஆரம்பித்து அப்பப்போ buy one get one free எல்லாம் போடுவான். நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஒழுங்கா பிஜேபிக்கு ஓட்டை போட்டுருங்கன்னு அண்ணாமலை ஒரே ஒரு பேச்சு, ஒரு பேச்சை பேசினாருன்னா போதும், ஒட்டுமொத்த மது பிரியர்களின் மனதையும் ஓவர் நைட்டில் கொள்ளையடிச்சிட்டு போயிடலாம். அத்தனை குடிமகன்களையும் ஓவர் நைட்டில் குசிப்படுத்திடலாம். இதை செய்யாம அவர் அங்கே என்ன பிடுங்கிறாருன்னு தான் தெரியலன்றேன். சரி, இந்த ஆஃபர் இன்னும் முடியல, இல்ல 4-5 நாள் இருக்குதுல்ல, அதுல ஒரு நாள்ல அண்ணாமலை இது சம்பந்தமா கண்டிப்பா பேசுவார்னு நம்புவான். அப்படி அண்ணாமலை பேசினாதான் நம்ம ஊர்ல இருக்கிற பீத்த சங்கிகளுக்கு நார்த் இந்தியன் சங்கிகளோட காவி கும்பலோட கொடூரம் என்னன்னு கொஞ்சமாவது புரியும். அவங்களோட யோகிதை என்ன, அவங்க இங்க பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் எப்பேற்பட்ட கடைஞ்செடுத்த பித்தலாட்டம்ங்கிறதெல்லாம் ஓரளவுக்காவது உள்ளூர் சங்கிகளுக்கு புரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு 4 பேராவது திருந்துவான். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.